Hello guys, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ தான் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு புத்தம்புது பொலிவோட கிராமத்து கதையோட நம்ம KarthikRaj நம்மளை மீட் பண்ண வராங்க. அதுவும் புது கேரக்டர்ஸோட. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் ப்ரோ கூட பிரதர்ஸை ஆக்ட் பண்ணவங்களும் தாத்தா பாட்டியை ஆக்ட் பண்ணவங்களும் ஒரு டீமாக, இன்னொரு பக்கம் கிராமத்தில் கார்த்திக்கு அத்தை அத்தை பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு டீமாக வந்து நம்ம கிராமத்தில் வந்து கலக்க வராங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் ரெண்டு டீமாக. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு சீரியல் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல இருந்து தீபான்ற கேரக்டரே வந்து டோட்டலாக வந்து எடுத்துட்டாங்க. ஸோ எதனால் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சோஷியல் மீடியா பக்கத்தில் தன்னுடைய கருத்துக்களையும் இதனால தான் அதனால தான் அப்படின்னு சொல்லி ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது தீபா அவங்களே பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்கள தீபா தீபான்னு நம்ம கூப்பிட்டே வந்து Arthika அப்படின்ற பேரையே மறந்துட்டோம் பார்த்தீங்களா. ஸோ Arthika அவங்க வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு வீடியோவில் நிறைய பேர் ரூமர்ஸை கிளப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து புது ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு போல், அவங்க வந்து ஹெல்த் இஷ்யூவாக இருக்காங்க போல், இன்னொரு பக்கம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க போல் இருக்குது. இதனால தான் அவங்க சீரியலை விட்டு அவங்க டெத் ஆன மாதிரி வந்து காட்டி அவங்களுடைய கேரக்டரை முழுசாக தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அதெல்லாமே கிடையாது. ஸோ கேரக்டர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, இதோட வந்து கதையை ஸ்டாப் பண்ணிவிட்டு பார்ட் 2 எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதனால தான் வந்து சீரியலை வந்து ஸ்டாப் பண்ணி பார்ட் 2 போயிருக்காங்களே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ரூமர்ஸ் வந்து யாருமே நம்பாதீங்க. ஸோ நான் சீரியலை விட்டு இப்போதைக்கு வந்து ஸ்டாப் ஆகியிருக்கேன். ஸோ வேற ஒரு ப்ராஜெக்டில் கண்டிப்பாக நான் வந்து ஜாயின் ஆனேன் அப்படின்னா கண்டிப்பாக அது சொல்கிறது வந்து உங்ககிட்ட தான் வந்து சொல்லுவேன். எந்த ஒரு ஹாப்பியான ஒரு விஷயமா இருந்தாலும் சேடான ஒரு விஷயமா இருந்தாலும் என்னுடைய ரசிகரான உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட்டு வந்து ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வேற ஒரு ப்ராஜெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்பிக்கையோடு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தீபா அவங்க இப்போதைக்கு வந்து எந்த ஒரு காரணத்துக்காக சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ சீரியலை அவங்கள வந்து கேரக்டர் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பார்ட் 2 கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு குட்டி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.